الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي أكرمه الله بأربع خصال ألا بچة أرلالا نكرتة أن الله من فيري كند آرام ميلان محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் உண்மத்தினர்கள் இங்கே சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக ஆலமீன் அல்லாஹுவின் பெரும் கருணையினால் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா நெல் அமல்களையும் அல்லாஹ் கவுல் செய்வானாக நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக குரானின்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தவசே செய்வானாக நாளை மறுமையில் குரானுடைய ஷகாஹத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொந்தமாக்கி வைப்பானாக கண்ணியமிக்க உடைய நடிகார்களே இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் உங்களுக்கு எதையெல்லாம் சொன்னார்களோ செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ எதையெல்லாம் சுண்ணத்துக்கள் என்று உங்களுக்கு வாழ்க்கை நெறிமுறைப்படுத்தினார்களோ அதை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் அதற்கு மாற்றமாக நீங்கள் நடக்கிற பொழுது அன் துசீபகும் ஔயுசீபகும் அதாபுன் அலீம் உங்களுக்கு பெரும் சோதனையும் கடுமையான வேதனையும் வரும் என்று அல்லா குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான் இப்படிப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான் சுண்ணத்துக்கள் என்று முகமது சல்லல்லாஹூ அலைஹ் வசல்லம் எதையெல்லாம் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த சுண்ணத்துக்களை விடுவதனால்தான் இந்த உம்மத்திற்கு ஃபித்னாக்களும் சோதனைகளும் வருகிறது என்று குரான் சொல்கிறது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஃபித்னா வருதுன்னு வைங்க ஏதாவது ஒரு சோதனை வருதுன்னு வைங்க நம்ம குடும்பத்திலேயோ நம்ம பொருளாதாரத்திலேயோ நம்ம வியாபாரத்திலேயோ அல்லது நம்மளை சுற்றியோ நம்ம கண்ணுக்கு முன்னால் எந்த சித்தனா வந்தாலும் அல்லாஹால ரெண்டு விஷயத்தை சொல்கிறான் சுண்ணத்துக்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால் துணியாவில் சித்தனா வரும் ஆசிரத்தில் அதாவது வருங்கிற அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் இந்த ஓதப்பட்ட வசனத்தில் அப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால் எந்த சுண்ணத்தை நம்ம விட்டிருக்கோங்கிறத பார்க்கணும் அப்போ சுண்ணத்துக்கள் என்பது வாழ்க்கையில் பெரிய பறக்கத்து அது அது நமக்கான வாழ்க்கைக்கான ஒரு பெரிய சொத்து அது நபிகள் நாயகம் செல்லல்லா அழைகு வசல்ல நமக்கு அந்த சுண்ணத்துக்களை தான் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமாக நமக்கு செய்து தந்தார்கள் சின்ன சின்ன சுண்ணத்துக்கள் என்று நாம் விடுகிற காரணங்களால் பெரிய விளைவுகளை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம் நமக்கு வந்த சோதனைகளுக்கான காரணங்கள் நாம் சுண்ணத்துக்களை விட்டதுனால இருக்கலாம் சுண்ணத்துக்களை செய்கிறது ஒன்றும் அப்படிப்பட்ட பெரிய கஷ்டம் இல்லை நகம் வெட்டுவதிலிருந்து காலில் செரு இருந்து பாத்ரூமுக்கு போறதுல இருந்து சுண்ணத்துக்கள் காட்டி தரப்படாத எதுவுமே இல்லை இந்த உண்மத்து மாதிரி ஒரு பெரிய பாக்கியமான உண்மத்து உலகத்தில் கிடையாது நமக்கு கிடைச்ச ரசூலுல்லாஹி சல்லா அடையவசெல்லாம் நமக்கு ஒரு தந்தையுடைய ஸ்தானத்தில் இருந்து அத்தனையும் சொல்லி தருகிறார்கள் யூதர்கள் கூட கேள்வி செய்தார்களாம் சஹாபாக்களை பார்த்து உங்கள் நபி என்ன பாத்ரூமுக்கு போகிறது எல்லாமா சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கண்ணா சல்மானின் பாரிசி ரலியுல்லா வனுகோ அதையே பிளஸ்ஸாக மாற்றி சொன்னாங்க ஆமாம் அல்லமனா ரசூலுல்லா செல்லுல்லா அலையும் செல்லும் ஹத்தல் செய்கிறார் எங்களுடைய ரசூல் எங்களுக்கு ஒரு தந்தையை போல ஒரு தந்தை எப்படி பிள்ளைகளுக்கு எல்லா ஒழுக்கங்களையும் சொல்லி கொடுப்பார்களோ அப்படி எங்கள் ரசூலுல்லா செல்லல்லா அழைகிற செல்லம் பாத்ரூமுக்கு போனால் கூட பாத்ரூம் சிறுநீர் கழிக்கிற பொழுது கூட எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கிறாங்க இடது பக்கமாக கொஞ்சம் சாய்ந்து உட்காருங்க சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம் பாத்ரூமுக்கு போகும் பொழுது உள்ள நுழைகிற பொழுது என்ன செய்யணுங்கிறத பேசாதீங்க நபிகள் நாயகம் சொல்லல ஒவ்வொரு சுண்ணத்தினுடைய பின்னணியிலையும் நிறைய சயின்ஸ் இருக்கும் நான் அதை பத்தி இங்க பேசல ரசூலுல்லாவுடைய சுண்ணத்துன்னு நம்ம சொல்றோம் ஆனா ஒரு சுண்ணத்திற்கு பின்னால சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட ஆரோக்கியங்கள் நிறைய உண்டு பாத்ரூம்களை பேசுறதுனால கிருமிகள் தொற்றுகிற இடம் அது அந்த இடத்துல நீங்க பேசுவதோ வாயை திறக்கிறதோ அதனால கிருமிகளால் பேக்டீரியாக்களால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க இப்படி எல்லாம் இன்றைய அறிவியல் சைஸ் சொல்லுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சிறுநீர் கழித்தால் கணைத்து சுத்தம் செய்யுங்கள் இடது பக்கமாக கொஞ்சம் ஒருக்கணித்து இருக்கிற பொழுது சிறுநீரினுடைய பாகங்கள் முழுமையாக வெளியாகுவதற்கு அது போதுவாக இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நினைக்கிறோம் அது பெரிய ஆரோக்கியம் அது விடுறதுனால தான் பெரிய சோதனையும் நோயும் ஏற்படும் சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம் அப்போ அதை நம்ம ஒரு பழக்கமாக ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றணும் சுண்ணத்துக்களை வாழ்க்கையினுடைய முறையாக மாற்ற தெரியணும் மாற்ற தெரிஞ்சிட்டுன்னு வைங்க நம்ம வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களுமே நமக்கு நன்மையாக மாறி போகும் எல்லாத்துலேயுமே சுண்ணத்து நினைச்சு அப்ளை பண்ணுங்க சகாபாக்க அப்படித்தான் சொல்றாங்க காலில் எப்படி நம்ம செருப்பு போடுவோம் செருப்பு போடுகிற பொழுது வலது காலத்தான் போடுவாங்க அதுதான் நினச்சி வலது காலில் செருப்பை போட்டுட்டா சுண்ணத்துக்கான நன்மை கிடைச்சிடும் ஜிப்பாவை மாட்டும் போது சட்டைய போடும் போது வலது கையில தான் முதல்ல செல்லாடி செல்ல முதல்ல புகுத்துவாங்க அப்படின்னு சொல்லும் போது அதுவே சட்டையை போடுறோம் ஜிப்பாவை போடுறோம் ஆனா சுண்ணத்தாகவும் மாறிப்போம் குளிக்கிற பொழுது வலது பக்கத்துல தான் மூணு தடவை தண்ணி ஊத்துவாங்க அதுக்கு பிறகு இடது பக்கம் மூணு தடவை ஊத்துவாங்க நான் சொல்ற மாதிரி இதுல இன்றைக்கு இதுவெல்லாம் சயின்ஸ் மூலமா அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த இடத்தை தொத்தரிக்கிறது போன உடனே திடீர்னு நீங்க தலையில தண்ணி ஊத்துனா உடல்ல உள்ள சூடு வந்து என்ன செய்யாது அப்படி வெளியே வராது அதனால முதல்ல அந்த சூடு வெளியாகிறதுக்கு அல்லாஹால சில ஓட்டைகளை முகத்துல வச்சிருக்கிறான் காது வழியாக கண் வழியாக வாய் வழியாக அப்போ இங்க இருக்கிற கிட்டத்தட்ட மனுஷனுடைய உடம்புல உள்ள ஓட்டைகள்ல பெரும்பகுதி அல்லா முகத்துல தான் வச்சிருக்கிறான் அதனால அந்த வழியா உடம்புனுடைய ஹீட் இன்னைக்கு பெரும்பாலும் மனுஷனுக்கு ஹீட் பெரிய ஆபத்து அப்போ செல்லல்லா அழகு செல்ல முதல்லயே நீ தலையில தண்ணி ஊற்றுனா அந்த ஹீட் அப்படியே என்ன செஞ்சிடும் வெளியாக இப்போ அதனால முதல்ல வலது பக்கத்தில் மூணு தடவை தண்ணி ஊற்றுங்க இடது பக்கத்தில் பின்னால் ஊற்றுங்க இந்த சூடு வெளியானதற்கு பின்னால் தலையில் ஊற்றுங்க சின்ன சின்ன விஷயங்கள் நாம் நினைக்கிறோம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள கூட செல்லல்லா அழகு செல்லம் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க படுக்கிறதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து குடிக்கிறதுல இருந்து போய் படுக்கிற பொழுது எந்த பக்கமாக படுக்கணும் வலது பக்கமாக படுங்க சிறந்த அவசியம் சொன்னாங்க இடது பக்கமாக படுக்கிறதுனால ஏற்படுகிற விளைவுகளில் நம்ம ரசூல்தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை இன்று அறிவியல் உலகம் சொல்லிட்டு இருக்கு இடது பக்கம் படுக்கிறதுனால இதயத்திற்கு அழுத்தங்கள் ஏற்பட்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது என்பதை இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் சொல்லுது ஒரு சாதாரணமான விஷயம் எதையுமே விட்டு வைக்க அல்லாஹு வைக்கும்பர் அதற்கு அபூதர் அடிகள் தான் சொல்லுவாங்க எங்க சூருல்லாய் செல்லல்லாரை செல்லும் நகம் வெற்றதுல இருந்து வானத்துல பறக்கிற பறவைகள் அது எப்படி இறக்கையை அடித்தால் பறக்கும் சயின்ஸ் உட்பட எங்களுக்கு சொல்லி தந்தாங்க சார் ஒரு பறவை பறக்குதுன்னா எப்படி அது பறக்க முடியும் சயின்ஸையும் அறிவையும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க நகம் வெட்டுகிற பொழுது கூட சொல்ல முதல்ல ஆட்காட்டி விரல்ல இருந்த கனிமா விரல்ல இருந்து ஆரம்பிச்சு சின்ன விரல்ல முடிச்சு அப்புறம் பெரு வலது கையில பின்னால இடது கையில கடைசி நகம் வெட்டுறதுல இருந்து கூட அற்புதமான சுண்ணத்து காலில் கூட இடது காலனுடைய பெருவிரலின் சுண்டு விரலில் ஆரம்பித்து வலது காலனுடைய சுண்டு விரலில் முடிங்கிறத இருக்கு ஒரு நகம் வெட்டுறதுல இருந்து எப்படி துப்புனா எச்சு துப்புனா எப்படி துப்பணும் எந்த பக்கம் துப்பணும் அது உட்பட நபிகள் நாயகம் செல்லலாறை செல்ல சின்ன சின்ன சின்னத்துக்கள் என்று நாம் நினைக்கிறோம் தண்ணீர் குடிக்கிற பொழுது உட்காந்து குடிக்கணுங்கிறது அதே சில இருக்குது ஏன் உட்கார்ந்து குடிக்கணுங்கிறது இன்னைக்கு நமக்கு விளக்க தேவையில்லை இன்னைக்கு அறிவியல் உலகம் அதை விளக்கி கொண்டிருக்கிறது இப்படி எல்லா விஷயங்களிலேயும் பாரசீகத்திற்கு போன உதைபத்துல் யமான் என்ற ஒரு சஹாபியை பாரசீகத்திற்கு தூதர்களாக அனுப்பி வைக்கிறார்கள் அழுக்கான ஆடையை போல சமானிய ஆடையுடன் பாரசீகத்திற்கு உள்ளே நுழைகிறார் உலகத்திற்கே நாம் தான் பெரிய நாகரீகத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் உலகத்துக்கே பெருமை அடிச்சுட்டு இருக்கிறான் அப்படிப்பட்ட விஷயத்திற்கு பேச்சாளர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு தூதராக போறாங்க போய் உதயபா லீவ்வா போய் பேசுறதுக்கு முன்னால் ஒரு பெரிய அமைச்சரவையில் பாரசீக பேரரசர் அமைச்சர்கள் பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்கிற சபையில் விருந்து வைக்கப்படுது இந்த சமாதியின் தூதராக வந்திருக்கிறார் அவரும் விருந்திற்கு உட்காருகிறார் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தட்டில் இருக்கிற உணவுலே ச கீழே விழுந்துருச்சு தட்டில் இருக்கிற உணவு கீழே விழுந்துருச்சு இந்த உதைபா அலியுல்லா சஹாபிகளுக்கு அதுதான் சொன்னது அந்த உணவை எடுத்து அந்த ரொட்டி துண்டை எடுத்து நல்லா தட்டி மறுபடியும் தட்டுல போடுறாரு சுத்தி நிக்கிறவங்க பூரம் பாக்குறாங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க என்ன என்ன இந்த மாதிரி எல்லாம் ஒரு காரியத்தை செய்றீங்க எப்படிப்பட்ட அரசர்கள் இருக்கிற சபை தெரியுமா பக்கத்துல உள்ள ஒருத்தர் சொல்ற உங்களை தூதரா நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன் இப்படி ஒரு இண்டிசென்டா நடக்கிறீங்களே அநாகரிகமா நடக்கிறீங்களே இதெல்லாம் ரொம்ப அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த உதைபார் அழியுள்ளா சொன்ன வார்த்தை ஹபீபி மேலான நேசனுடைய நான் உடனுமான்னு கேட்பேன் அத்தனை பேர்களும் இவருக்கு பெருசா தெரியல இவங்களுக்காக என் ஹபீபுனுடைய சுண்ணத்தை நான் விட்டு தரணுமான்னு கேட்கிறார் ஒரு சஹாபி சஹாபாக்களுடைய பலமே அதுதான் இன்னைக்கு சர்வசாதாரணமா சின்ன சின்ன விஷயத்திற்கு நம்ம சுண்ணத்துக்களை விடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் சுண்ணத்துகளினுடைய மதிப்பு ஒரு சுண்ணத்தை செஞ்சா வாழ்க்கையில எந்த இடத்தை தொட முடியும் சஹாபிகள் மேல உலகமே பயந்து மரியாதை வைத்தது ரசூலினுடைய சுண்ணத்து விஷயத்தில் எப்பொழுதும் அவர்கள் காம்பரமைஸ் ஆக மாட்டாங்க எதை வேணாலும் விடுவாங்க சுண்ணத்து விஷயத்தில் அதை விட்டுட்டு தான் காரியத்தை நடத்தணும் உஸ்மான் ரலி அல்லாஹு பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க காபிர்கள்ட்ட மக்காவாசிகள்ட்ட உள்ள நுழையிறாங்க உஸ்மான் ரலி உங்களை ஏன் கூப்பிட்டேன் தெரியுமா உங்களை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு உங்க கையிலேயே கரண்ட காலத்து கீழே இறக்கி விடுங்கன்னு சொன்னான் உஸ்மான் அலி என்ன நாங்க அதுதான் பெருமையா எங்களுக்கு அதுதான் பெருமை அப்படின்னு சொன்னாங்க

பக்கத்துல நிக்கிற ஒருத்தரை கூப்பிட்டாங்க ஒரு இளைஞரை கூப்பிடுறாங்க உமர் அலி அந்த நேரத்துல கூப்பிட்டு பக்கத்துல கூப்பிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா ரூகு போற நேரத்துல உடல் கிழிஞ்சு கிடக்குது வயிறெல்லாம் கிழிஞ்சு கிடக்குது கடைசி நிமிஷத்துல தரையில படுத்துட்டு ஒரு இளைஞர் பக்கத்துல நின்ன இளைஞரை கூப்பிட்டு சொன்னாங்க உன் ஆடை தரையை தொட்டு கொண்டிருக்கிறது நீ சுண்ணத்துக்கு மாற்றமா இருக்கிற நீ வேஷ்டியை ஏற்றி கேட்டு நாடை கரண்டைக்கு மேலே ஏற்றேட்டு ரப்புக்கு அதுதான் பிடிக்கும் அதுதான் சுத்தம் அதுதான் நாகரீகம் நாங்க மௌத்தா போகிற கண்மூடுகிற கடைசி நேரத்துல கூட ஒரு இளைஞனுக்கு சுண்ணத்தை வழிகாட்டிட்டு போனவங்க அதற்கு குரல் சத்தா அதிகம் தொழிலாளர் சொல்ல மௌத்தா போகிற பொழுது பேச முடியல நெஞ்சோடு கடைசி நிமிடம் அவர்களால் தான் துடிக்கிறது கடைசி நிமிடத்தில் பக்கத்தில் நிற்கிற என் சகோதரர் அப்துல் அப்படியே பார்க்கிறார் அவரை பார்க்கிறாரா என்று நான் உற்றுநோக்கி கவனித்தேன் அவர் கையில் வைத்திருந்த நிசுமாக்கை பார்த்தார்கள் அவர் கையில் வைத்திருந்த மிசுவாக்கை பார்க்கிறார்கள் நான் ரசூல் செல்லாறை செல்ல விசுவாக்கு கேட்கிறாங்க அவங்களால சொல்லி கேட்க முடியல கடைசி நிமிஷம் என் சகோதரத்தை வாங்கினேன் என் பற்களால் அதை மிருதுவாக்கினாவால் மிஸ்வாக்கு செய்ய முடியாது கைகாலெல்லாம் விழுந்துருச்சு கண் கடைசியில் கண் மாத்திரம் குடிக்கிறது அந்த நேரத்திலையும் கூட ஒரு சுண்ணத்தை அயாத் ஆக்கணுங்கிறதுக்காக மிஸ்வாக்கு செஞ்சுட்டு மூத்தா போகணும்னு ஆசைப்பட்ட செல்லாரை செல்லத்தில் இருக்கு நான் அந்த மிஸ்வாக்க எடுத்து பற்களால் மிருது வாக்கி நான் பெரிய வாக்கியம் ரசூலுல்லாவுடைய நாவிலே பட்ட கடைசி என் எச்சி தான் என்று சொன்ன நான் செல்லல்ல அவை செல்லத்திற்கு நான் மிஸ்வாக்கு தேய்த்து விடுகிறேன் ரெண்டு மூணு தடவை மிஸ்வாக்கு நான் தான் தேய்த்து விட்டேன் அந்த கடைசி நிமிஷத்துல மூணாவது தடவை அப்படி தேய்க்கும் போது ரூபு போயிடுச்சுங்கிறாங்க இன்னால் இல்லாவே என்ன வாழ்நாளளுடைய கடைசியில் கூட இந்த உண்மத்திற்கு சுண்ணத்துக்களுடைய மதிப்பை காட்டிட்டு போனாங்க சல்லல்லா லீசல்ல எனவே வாழ்க்கையில் ஃபித்னாவுக்கான காரணம் சுண்ணத்தை விட்டாதான் அப்படிங்கிறத அல்லா குர்வானில் எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் சூரத்து நூரில் அல்லா சொல்கிற வார்த்தை உகதில் ரசூல்ல்லாவுடைய ஒரு சுண்ணத்தை தான் விட்டாங்க சஹாபாக்கள் ஒரு சுண்ணத்தை விட்டாங்க இந்த இடத்துல இருக்கணும் அவ்வளவுதான் ஐம்பது பேரை கூப்பிட்டு சொன்னாங்க போர்ல என்ன நடந்தாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது சகாபாக்களில் பாதி பேர் அந்த இடத்த விட்டு பின்னால் வெற்றி கிடச்சிச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துட்டாங்க ஒரு சுண்ணத்தை விட்டதனுடைய விளைவு கடும் தோல்வி ஏற்பட்டு எழுபது சகாபாக்கள் கொல்லப்பட்டு எழுபது சகாபாக்கள் கைதியாக பிடிக்கப்பட்டு நானூறுக்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் கை கால்களை இழந்து பல வருஷமாச்சு மீட்கிட்டது அதான் காட்டுனா உங்க நபியினுடைய சுண்ணத்தை நீங்க சாஹபாக்களுக்கு என்ன கேட்டாங்க தெரியுமா அண்ணா எங்களுக்கு ஏன் இந்த சோதனை சாஹாபாக்கள் இப்படி கேட்டது உகதுல மட்டும்தான் நாங்க என்ன செஞ்சோம் நாங்க அல்லா தான் தானே இருக்கிறோம் எங்களுக்கு இப்படி சோதனையை தந்தா அல்லாஹ் எதனால தந்தான்னு கேட்டாங்க அல்லாஹ் சொன்னா இந்தியா அவங்க சிங்கம் எங்கேயும் பார்க்காதீங்க உங்களை பாருங்க நீங்க செஞ்ச தப்பு தான் தான் என் நபியினுடைய சுண்ணத்தை ஒண்ணு நீங்க விட்டீங்க அதனுடைய விளைவுகளை இவ்வளவு பெரிய விளைவுகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க சுத்துக்கள் என்பது நமக்கான பாதுகாப்பு நமக்கான கண்ணியம் நமக்கான சயின்ஸ் நமக்கான ஆரோக்கியம் எதுக்காகவும் யாருக்காக வேண்டியும் நம்ம அதை விட்டு கொடுக்க கூடாது பெருமக்களை அணிகிற ஆடையிலிருந்து தொப்பியிலிருந்து அனைத்தும் நபிகள் நாயகம் செல்லலாகோ அழைகோ செல்லும் அவர்களுடைய சுண்ணத்துங்கிற அந்த முறையில் வாழ்க்கையினுடைய அத்தனையும் நம்மால் விவாதத்தாக மாற்ற முடியும் வீடு கட்டுகிற பொழுது ஜன்னல் வைக்கிறோம் ஜன்னல் வைப்பது வெளிச்சத்திற்கும் காற்றுக்கும் என்றும் நீயத்தில் வைக்கலாம் ஆனால் வாங்கு சத்தமும் கேட்கட்டுமே நீயத்தில் வச்சா அதுவே இபாதத்தாக மாறி வாங்கு சத்தம் கேட்கட்டுமே எப்படி இருந்தாலும் ஜன்னல் வைக்கத்தான் போகிறோம் அந்த ஜன்னலை கூட வாங்கு நீயத்துங்கிறது தான் இபாதத்தாக மாற்றிடும் அப்படித்தான் சுண்ணத்தும் வீட்டில் நுழைகிற பொழுது வீட்டுக்கு அனுமதிகள் செலான்னு சொல்லிட்டு உள்ள நுழையரும் குழந்தைகளை கொஞ்சிக்கிற பொழுது ரசூலுல்லாவுடைய சுண்ணத்து அப்படின்னு நினச்சி பிள்ளைகளை கொஞ்சம்னா மனைவியுடன் பேசுகிற பொழுது தாயை பார்க்கிற பொழுது தந்தையை பார்க்கிற பொழுது அது சுன்னத்து நபி இப்படி பார்ப்பாங்க நபி இப்படி சொன்னாங்க பெத்தவங்க விஷயத்துல மனைவி விஷயத்துல மக்கள் விஷயத்துல அது சுண்ணத்தின் நினைச்சு செய்கிற பொழுது சுஃபியானு சௌரி அப்படின்னு ஒரு பெரிய மகான் சுஃபியானு சௌரி சுஃபியான் தான் அவர் பேர் சௌரின்னா மாடுன்னு அர்த்தம் சௌர்னா என்ன அர்த்தம் மாடு அவர் பேரு தன் பேரோட அவரே சேர்த்து வச்சுக்கிட்டது இந்த சவுருங்கிறது மாடுங்கிறத சேர்த்து வச்சா கேவலமானது எதுக்காக அவர் அப்படி வச்சார் தெரியுமா ஒரு தடவை பள்ளிவாசல்ல அவர் உள்ள நுழையும் போது வலது காலம் வைக்கிறதுக்கு பதிலாக இடது காலை வச்சுட்டார உள்ள இருந்த ஒரு பெரியவர் சத்தம் போட்டானா யா சவுர் மாடே அறிவில்லையா சுண்ணத்துக்கு மாற்றமா இடது காலம் வைக்கிறியு ஒரு பெரியவர் உள்ள இது சத்தம் போட்டாராம் வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை இந்த சுண்ணத்தை மீறினதுனால இனி எப்பவும் பெயரோடு கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு தூரத்துக்கு சுண்ணத்துல இவ்வளோ பேணுதலாக இருந்திருக்கிறாங்க ஓதிக்கிட்டு இருந்த செல்லல்லி செல்லம் திடீர்னு அங்க ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தாரு செல்லாலை செல்லம் உட்காருமே சொன்னாங்க வெளியே ஒருத்தர் ஒரு சகாபி இபுல் மசூத் அலியில் வந்துட்டு இருந்தாங்க நடு நபி உட்காருங்கன்னு அந்த வார்த்தை காதல் கேட்ட உடனே நடு தெருல அப்படி உட்கார்ந்துட்டாங்க நபியுடைய வார்த்தை மீறக்கூடாது இப்படி சகாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் சுண்ணத்துகளை பேணி வாழ்க்கையில் என்ன அதுதான் சித்னாவுக்கான வழிகளை கொடுக்கும் நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் சொன்ன ஒரு ஹதீச ஞாபகத்தில் வைங்க யார் என் சுண்ணத்து மேலே ரொம்ப மொஹப்பத்து வச்சு சுண்ணத்துக்களை செய்கிறாங்களோ அதற்கு அல்லாஹால நாலு கண்ணியத்தை கொடுப்பான் நாங்கள் ஒன்று அல் மஹபத் அஃபி குலூபில் நல்லவர்களினுடைய உள்ளத்தில் அவரை பற்றி உண்டான மஹப்பத் அன்பு அல்லா ஏற்படுத்துவான் பாவிகள் அநியாயக்காரர்கள் ரவுடிகள் இந்த மாதிரியானவங்களுடைய உள்ளத்தில் இவரை பற்றி உண்டான பயத்தை அல்லா உண்டாக்குவான் அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்கள நெருங்க மாட்டான் விசாலமான தன்மை அல்லாஹ் கொடுப்பான் உறுதி அல்லா இருக்கும் தீனில் உறுதியாக இருக்கலாம் ரிசுக்கு விசாரமாக கிடைக்கும் நல்லவங்கள்ட்ட கண்ணியம் மகப்பதும் கிடைக்கும் கெட்ட நம்ம பார்த்தா பயப்படுற அளவுக்கு எல்லாம் உண்டாக்குவான் இந்த நாளையும் என் சுனத்தை கடைபிடிச்சா கிடைக்கும் என்று நபிகள் நாயகன் சொல்லல்லாது சொல்லும் சொன்னாங்க எல்லாமே ரபுலாலுமே அப்படிப்பட்ட சுன்னத்துக்களை வாழ்க்கையில் பேணி நடக்க அல்லா தவ் செய்வானாக அல்லாஹ் மின்னா சியாமனா சுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى, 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 صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم